முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி 99. தலைப்பு பாதாளத்தில் இருக்கும் முட்டை. An egg in Patala, Udyoga Parva section 99, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 28. இந்த பதிவின் சுருக்கம்: மாதலிக்கு நாரதர் பாதாளம் என்ற நகரை சுற்றி காட்டி விளக்குவது. அசுர நெருப்பு, ஹயக்ரீவன் எழுச்சி, பாதாளத்தில் இருக்கும் உயிரினங்கள், மழை உண்டாகும் விதம், யானைகளின் தோற்றம், கோ எனும் நோன்பு, பிரளயத்தின் போது அண்டத்தை அழிக்க காரணமாகும் முட்டை ஆகியவற்றை குறித்து மாதலியிடம் நாரதர் விளக்குவது. இப்பொழுது Udyoga Parva பகுதி 99, பாதாளத்தில் இருக்கும் முட்டை. இப்பதிவிற்குள் நுழைவோம். நாரதர் இந்திரனின் தேரோட்டி மாதலியிடம் தொடர்ந்தார். இங்கே இந்த நாகர்கள் உலகத்தின் மத்தியிலே பாதாளம் என்ற பெயரில் அறியப்படும் ஒரு நகரம் அமைந்திருக்கிறது. அண்டம் அனைத்திலும் கொண்டாடப்படும் அது தைத்தியர்களாலும் தானவர்களாலும் வழிபடப்படுகிறது. பூமியில் வாழும் உயிரினங்கள் நீரோட்டத்தின் வலிமையால் இங்கே அடித்து வரப்பட்டால் உரக்க அலறி பயத்தால் பீடிக்கப்படுகின்றன. இங்கே அசுர நெருப்பு என்ற பெயரால் அறியப்படுவதும் நீரால் மூட்டப்படுவதுமான நெருப்பு தொடர்ந்து சுடர்விட்டு எரிகிறது. தேவர்களின் தளத்தால் நன்றாக பற்றப்பட்டுள்ளதால் கட்டுப்படுத்தப்பட்டு தான் அடக்கப்பட்டிருப்பதாக கருதும் அது, அந்த அசுர நெருப்பு அசையாமல் இருக்கிறது. இங்கேதான் தேவர்கள் முதலில் தங்கள் எதிரிகளை வீழ்த்தி அமிர்தத்தை குடித்து எச்சங்களை வைத்தனர். இந்த இடத்தில் இருந்துதான் நிலவின் தேய்வும் வளர்ச்சியும், அதாவது க்ஷயமும் விருத்தியும் காணப்படுகிறது. ஒவ்வொரு மங்களகரமான சந்தர்ப்பங்களிலும் மீண்டும் தோன்றும் குதிரை தலையன், அதாவது விஷ்ணு, அதாவது ஹயக்ரீவன் மற்றும் ஸ்வர்ணன், அதாவது ஆதித்யன் என்றும் அழைக்கப்படும் வேத பாடல்கள் மற்றும் மந்திரங்கள் ஆகியவை அடங்கிய ஒலியுடன் அண்டத்தை நிரப்பிக்கொண்டு இங்குதான் எழுகிறான். நீர் வடிவங்களான சந்திரன் முதலியவையும் பிறவும் தங்கள் நீரை இந்த பகுதியில் பொழிவதால் இந்த அற்புத இடம் பாதாளம் என்று அழைக்கப்படுகிறது. அண்டத்தின் நன்மைக்காக தெய்வீக யானையான ஐராவதம் இங்கிருந்துதான் குளிர்ந்த நீரை எடுத்து மேகங்களுக்குள் செலுத்துகிறது. அந்த நீரையே இந்திரன் மழையாக பொழிகிறான். இங்கே சந்திரனின் கதிர்களால் வாழும் திமிகள் மற்றும் பல்வேறு வடிவங்களிலான பல்வேறு வகைகளைச் சார்ந்த நீர் விலங்குகள் பிறவும் வசிக்கின்றன.
ஓ தேரோட்டி மாதலி, இந்த இடத்தில் பகலில் சூரியனின் கதிர்களால் துளைக்கப்பட்டு இறக்கும் பல்வேறு வகையான உயிரினங்கள் இருக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் இரவில் மீண்டும் பிழைக்கின்றன. இந்த இடத்தில் சந்திரன் எந்நாளும் உதித்து தனது கதிர்கள் எனும் கரங்களில் இருக்கும் அமிர்தத்தை கொண்டு இறந்து கிடக்கும் அவ்வுயிரினங்களை தொடுவதே அதற்கு, அதாவது இறந்த உயிரினங்கள் பிழைப்பதற்கு காரணமாகும். வாசவனால், அதாவது இந்திரனால் தங்கள் செழிப்பை இழந்தவர்களும் பாவம் நிறைந்தவர்களுமான பல தானவர்கள் அவனால், அந்த இந்திரனால் வீழ்த்தப்பட்டு காலத்தால் பீடிக்கப்பட்டு இங்கேதான் அடைந்து இருந்தார்கள். இங்கேதான் உயிரினங்களின் தலைவனும் படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களுக்கும் பெரும் ஆசானுமான, அதாவது பூதபதியுமான மகாதேவன் சிவன் அனைத்து உயிரினங்களின் நன்மைக்காக கடுந்தவத்தை பயின்றான். கோ என்று அழைக்கப்படும் நோன்புகளை நோற்பவர்களும் வேதம் ஓதுதல் மற்றும் வேத கல்வி ஆகியவற்றால் உடல் மெலிந்திருப்பவர்களும் பிராணன் என்று அழைக்கப்படும் உயிர்காற்றை விட்டு தங்கள் தவங்களின் சக்தியால் சொர்க்கத்தை அடைந்தவர்களுமான மறுபிறப்பாள, அதாவது பிராமண பெருமுனிவர்கள் பலர் இங்கே வசிக்கின்றனர். கிடைத்த இடத்தில் உறங்கி தனக்கு முன்பு பிறர் வைக்கும் எதையும் உண்டு பிறர் தரும் ஆடைகளை உடுத்திக் கொண்டு வாழும் ஒரு மனிதன் கோ எனும் நோன்பை பின்பற்றும் ஒருவனாக சொல்லப்படுகிறான். ஐராவதம், வாமனம், குமுதம் தனது குலத்தின் முதல் மன்னனான அஞ்சனம் என்ற யானைகளில் சிறந்த யானைகள் கொண்டாடப்படும் யானையான சுப்ரதிகாவின் குலத்தில் இங்கேதான் பிறந்தன. ஓ மாதலி, மேன்மையான தகுதிகளால் தனித்துவமான ஏதாவது மணமகன் இங்கிருக்கிறானா என்று பார். அப்படியிருப்பின் உனது மகளை, அதாவது உனது மகள் குணகேசியை ஏற்குமாறு வேண்டி நான் அவனிடம் மரியாதையுடன் செல்வேன். இந்த நீரில் சுடர்மிகும் அழகோடு கூடிய முட்டை ஒன்று கிடப்பதை பார். படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே இஃது இந்த முட்டை இங்கிருக்கிறது. இஃது அசைவதும் இல்லை, வெடிப்பதும் இல்லை. அதன் தோற்றம் அல்லது இயல்பு குறித்து யாரும் பேசுவதை நான் கேட்டதில்லை. இதன் தந்தை மற்றும் தாய் யார் என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். ஓ மாதலி, உலகின் முடிவு வரும்போது பலமிக்க நெருப்பு அதனுள் இருந்து வெடித்து பரவி அசையும் மற்றும் அசையாத பொருட்கள் அனைத்தையும் கொண்ட மூன்று உலகங்களையும் இந்த முட்டை எரிக்கும் என்று சொல்லப்படுகிறது என்றார் நாரதர். நாரதரின் வார்த்தைகளை கேட்ட மாதலி அவரிடம் சொன்னார், தகுதியுடைய எவரும் இங்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எனவே தாமதமில்லாமல் இங்கிருந்து செல்வோமாக என்றான் மாதலி. இத்துடன் Udyoga Parva பகுதி 99 பாதாளத்தில் இருக்கும் முட்டை இப்பதிவு நிறைவுற்றது.